Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு பிரபல நிறுவனமான எலக்ட்ரிக்கல் பேஸ்டு கம்பெனியிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. குவாலிஃபிகேஷன் ஐடிஐ முடித்தவங்க, டிப்ளமோவில் ட்ரிபிள் இ முடித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான சம்பளம் கிரே சேலரி பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரரூவா. இது போக இஎஸ்ஐ பிஎஃப்பும் இருக்குது. நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் எடுக்கிறாங்க. பி லைசன்ஸ் உள்ளவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். Gender male only. Age limit இருபது வயசு மேலே நாற்பது வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் சென்னையில் மறைமலை நகர், அதாவது நியர்பை செங்கல்பட்டு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கு ஃப்ரெஷர் கேண்டிடேட்டும் அப்ளை பண்ணலாம். இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி ரெண்டு வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா ஏ பி சி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ், ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டும் கொடுக்குறாங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்டாக இருக்கும் பட்சத்தில் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி பிக் பண்ணாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வர்டு பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம யூடியூப் சேனலை வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது பி லைசன்ஸ் உள்ளவங்க வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.